Welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா army battalion free test batch போயிட்டு இருக்குங்க இல்லையா, அதோட சயின்ஸ் ஆன்சர் கீஸ் தான் பார்க்க போறோம். இதை மறக்காம வாட்ச் பண்ணுங்க. இதுல உங்களோட ஆப்ஷனுக்கான எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்க போறோம், சரிங்களா? போயிடலாமா வீடியோக்குள்ள? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The SI unit of resistance is, மின் தடையின் எஸ்ஐ அலகு. மின் தடையின் எஸ்ஐ அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம். மின் தடையோட எஸ்ஐ அலகு ஓம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா கூலும் அப்படின்றது என்னன்னா மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு. மின்னோட்டம் இல்ல, மின்னோட்டத்தோட எஸ்ஐ அலகு ஆம்பியர், மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு தான் கூலும், சரிங்களா? ஜூல் அப்படின்றது ஆற்றலின் எஸ்ஐ அலகு, ஆற்றலின் அலகு ஜூல் அப்படின்னு சொல்லுவோம். நியூட்டன் அப்படின்றது விசையின் அலகு, சரிங்களா? ஓகே, இந்த மின்தடையோட எஸ்ஐ அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம். 1 ஹார்ஸ் பவர் ஈக்குவல்ஸ், ஒரு குதிரை திறன் என்பது, ஒரு குதிரை திறன் அப்படின்றது எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 746 வாட் அப்படின்னு, சரிங்களா? இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா FPS method, foot pound second இருக்குங்களா, இந்த சிஸ்டத்துல மின் திறனை அளவிடக்கூடிய ஒரு யூனிட், சரிங்களா? இதுதான் மின் திறனோட அலகு தான் வாட் அப்படின்னு சொல்லுவோம். இதோட ஒரு வாட் அப்படின்றது எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னு பாத்தீங்கன்னா 746 what. Okay, அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. Which is used for measuring motor vehicle speed? Motor வாகனத்தின் வேகத்தை அளவிட பயன்படுவது எது? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஸ்பீடோமீட்டர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஸ்பீடோமீட்டர் இருக்குங்க இல்லையா, இதுதான் மோட்டார் வாகனத்தின் வேகத்தை, அதாவது ஒரு வாகனம் எவ்வளவு வேகத்துல போகுது அப்படின்றத கணக்கிடக்கூடிய கருவிக்கு பேர் என்னன்னா ஸ்பீடோமீட்டர். அடுத்து வோல்ட் மீட்டர். வோல்ட் மீட்டர் அப்படின்றது மின்னழுத்த வேறுபாட்டை அளவிடக்கூடிய அலகு. ஓடோமீட்டர் அப்படின்றது ஒரு வாகனம் கடந்த மொத்த தொலைவை, ஒரு வாகனம் நம்ம வாங்கின நாள்ல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு தூரம் போயிருக்கு அப்படின்றத கணக்கிடக்கூடியது வந்து ஓடோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாரோமீட்டர் அப்படின்றது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா வளிமண்டல அழுத்தம், அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரை கணக்கிடுறதுக்காக பயன்படுது, சரிங்களா? இப்போ இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்னன்னா மோட்டார் வாகனத்தின் வேகத்தை கணக்கிடுறது ஸ்பீடோமீட்டர், ஸ்பீடை கணக்கிட ஸ்பீடோமீட்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. Which of the following contains potential energy? பின்வருவனவற்றுள் நிலையாற்றலை கொண்டுள்ளது எது? இதுல எதுக்கு நிலையாற்றல் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க, டேம் வாட்டர், அணையின் நீர், இதுக்குதான் வந்து நிலையாற்றல், அதாவது நீர் வந்து நிலையா இருக்கு இல்லையா, அதுக்கு நிலையாற்றல் இருக்கு. அடுத்து இந்த தரையிறங்கும் விமானம், பறக்கும் விமானம், ஓடும் ஓட்டப்பந்தய வீரர், இதுக்கெல்லாம் என்னன்னா இயக்க ஆற்றல், சரிங்களா? கைனெட்டிக் எனர்ஜி. இதுக்கெல்லாம் என்ன எனர்ஜி இருக்குன்னா கைனெட்டிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்த question, which of this is a very good conductor of electricity? கீழ்கண்டவற்றில் எது சிறந்த மின்கடத்தி?
எது சிறந்த மின்கடத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராஃபைட். சரிங்களா? கிராஃபைட் அப்படின்றது ஒரு தனிமம் இல்ல, இது வந்து கார்பனோட ஒரு புறவேற்றுமை வடிவம். சரிங்களா? கார்பன் இருக்குங்க இல்லையா, கார்பனோட புறவேற்றுமை வடிவங்கள்னு சொல்லுவோம். நிலக்கரி, டைமண்ட், கிராஃபைட் இது எல்லாமே கார்பனோட புறவேற்றுமை வடிவங்கள். இதுல இந்த இருக்கக்கூடிய கிராஃபைட் இது வந்து ஒரு நான் மெட்டல், அலோகம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து மின்சாரத்தை கடத்தும். பொதுவாகவே நான் மெட்டல்ஸ் எல்லாமே மின்சாரத்தை கடத்தாது. அதுல எக்ஸெப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கிராஃபைட். கிராஃபைட் வந்து மின்சாரத்தை கடத்தும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. What is the frequency of ultrasonic waves? அதாவது மீயொலி அலையின் அலைநீள நெடுக்கம் எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, 20 ஹெட்ஸ்ல இருந்து 20,000 ஹெட்ஸ் வரை இருக்கு இல்லையா? இது வந்து ஆடியபிள் ரேஞ்ச், நம்ம மனிதர்களால காதால கேட்கக்கூடிய ஒலியின் அளவு, செவியுணர் ஒலி அப்படின்னு சொல்லுவோம், ஆடியபிள் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா 20 ஹெட்ஸுக்கும் குறைவான ஒலி என்னன்னு சொல்லுவோம்னா குற்றொலி, இன்ஃப்ராசோனிக் ரேஸ், குற்றொலி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததான் 20,000 ஹெட்ஸுக்கு அதிகமான ஒலி, இதை தான் வந்து மீ ஒலி அப்படின்னு சொல்லுவோம். மீ ஒலி, அல்ட்ராசோனிக் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சோனார், ரேடார் இந்த மாதிரி கருவிகள் எல்லாம் யூஸ் பண்றாங்க. இந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ரேஸ் என்னன்னா அல்ட்ராசோனிக் ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம். மீ ஒலி அலைகள் இது 20,000 ஹெட்ஸுக்கும் அதிகமான ஒலியா இருக்கும். அடுத்து 20 ஹெட்ஸ் முதல் 10,000 ஹெட்ஸ் இது எதுவும் இல்லை. ஓகேங்களா? இதுல மூணு விதமான ஒலிகள் இருக்கும். ஒன்னு வந்து குற்றொலி, இன்னொன்னு வந்து செவி உணர் ஒலி, அடுத்து மீ ஒலி. இதுல மீ ஒலியோட அலைநீள நெடுக்கம் தான் கேட்டிருக்கிறாங்க. இதுல 20,000 ஹெட்ஸ்ன்றது தான் கரெக்டான ஒலி. 20,000 ஹெட்ஸுக்கும் மேல, சரியா, அதிகமான ஒலி, மோர் தென் 20,000 ஹெட்ஸ். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்து பாருங்க, seventh question, which colour has shorter wavelength? குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம் எது? குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஊதா, வயலட். சரிங்களா? இந்த விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். வானவில்ல இருக்கக்கூடிய நிறங்கள் கண்ணூர் ஒளின்னு சொல்லுவோம் விப்ஜிஆர் அப்படின்னு. இதுல வி அப்படின்றது violet, indigo, blue, green, yellow, orange, red அப்படின்னு சொல்லுவோம். இதுல அடியில இருக்கக்கூடிய இந்த ஊதா நிறம் சொல்லுவாங்கல்ல, மேல வந்து ரெட் இருக்கும், கீழே இருக்கக்கூடியது வந்து ஊதா, வயலட் சொல்லுவோம். இதுதான் வந்து குறைந்த அலைநீளம் கொண்டது. அதிக அலைநீளம் கொண்டது எதுன்னு பாத்தீங்கன்னா ரெட்டு. அதனாலதான் இது வந்து வாகனங்களோட முகப்பு விளக்குல ரெட் கலர் ஏன் யூஸ் பண்றோம் அப்படின்னா அது அதிக அலைநீளம் கொண்டது, ரொம்ப தொலைவு பயணிக்கக்கூடிய நிறமா இருக்கும். அதனாலதான் அதை பயன்படுத்துறோம். ஓகேங்களா? இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்னன்னா ஷார்ட்டர் வேவ் லென்த் எதுன்னு பாத்தீங்கன்னா வயலட் கலர். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். எய்த் கொஸ்டின் பாருங்க, which planet has two natural satellites Deimos and Phobos? Deimos மற்றும் போபஸ் எனப்படும் இரு இயற்கை துணைக்கோள்களை கொண்ட கோள் எது?
என்ன கோள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், மாஸ். சரிங்களா? மாஸ் தான் பீபோஸ், டீமோஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு துணைக்கோள்கள் இருக்கு. புதனுக்கும் வெள்ளிக்கும் சேட்டலைட்ஸே இல்லை, துணைக்கோள்களே இல்லை. சரிங்களா? யுரேனஸ் பார்த்தீங்கன்னா 28 துணைக்கோள்கள் இருக்கு. இது வந்து ஏழாவது பிளானட்டு, ரொம்ப குளிர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு பிளானட். சரிங்களா? இப்போ இதோட ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா டீமோஸ் போபோஸ் அப்படின்றது எதோட துணைக்கோள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கோளோட துணைக்கோள் மாஸ். அடுத்ததான் ninth question, which metal exist in the liquid state in room temperature? அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள உலோகம் எது? அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள உலோகம். சரிங்களா? லிக்யூட் ஸ்டேட் மெட்டல் கேட்டிருக்காங்களா? மெட்டல்னு பாத்தீங்கன்னா பாதரசம். சரிங்களா? நான் மெட்டல்னு கேட்டாங்கன்னா புரோமின் சொல்லணும். மெட்டல் எதுனா அதாவது உலோகம், திரவ நிலையில் உள்ள உலோகம் வந்து பாதரசம், திரவ நிலையில் உள்ள அலோகம் வந்து புரோமின். சரிங்களா? இதை குழம்பிக்க கூடாது, ஏன்னா உலோகங்கள்லாம் கடினமா இருக்கும். இதுல எக்ஸெப்ஷனா லிக்யூட் ஸ்டேட்ல, அதாவது திரவ நிலையில இருக்கக்கூடியது பாதரசம். அதே மாதிரி திரவ நிலையில உள்ள ஒரே ஒரு அலோகம் எதுனா புரோமின். இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்னன்னா பாதரசம். ஓகே, அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. Which acid is also used to preserve pickles? அதாவது ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்க பயன்படும் அமிலம் எது? ஊறுகாயிலெல்லாம் கெடாம இருக்கிறதுக்கு என்ன ஆசிட் யூஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பென்சாயிக் அமிலம், பென்சாயிக் ஆசிட். சரிங்களா? இதுல இந்த ஆக்சாலிக் ஆசிட் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா தக்காளி பழம், டொமேட்டோ இருக்கு இல்லையா, தக்காளி பழத்துல இருக்கும். கார்பானிக் ஆசிட் வந்து இந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது காற்றேற்றப்பட்ட குளிர்பானங்கள்ல இருக்கக்கூடிய அமிலம் என்னன்னா கார்பானிக் அமிலம். அடுத்ததா டார்டாரிக் அமிலம் எங்க இருக்கும்னா திராட்சை, புளி இதுல எல்லாம் இருக்கக்கூடிய அமிலம் என்னன்னா டார்டாரிக் அமிலம். சரிங்களா? இப்போ ஊறுகாயை கெடாம இருக்கிறதுக்கு பயன்படுத்துற அமிலம் என்னன்னா பென்சாயிக் ஆசிட். அடுத்ததா 11th question பாருங்க. Which is called as black gold? கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது எது? கருப்பு தங்கம் அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெட்ரோலியம். சரிங்களா? கருப்பு தங்கம் எதுனா பெட்ரோலியம் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இதுல கருப்பு வைரம் அப்படின்னு சொல்லி நிலக்கரிய சொல்லுவாங்க. கருப்பு வைரம் அப்படின்னு சொல்லி நிலக்கரிய சொல்லுவோம். சரிங்களா? இந்த கரித்தார், கல்கரி இதெல்லாம் அந்த புதைப்படிவ பொருட்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். What is the value of Avogadro number? Avogadro எண்ணின் மதிப்பு என்ன? அவோகேட்ரா எண் அப்படின்றது என்னன்னா ஒரு பொருளோட அளவு அளக்கக்கூடிய மோல் அப்படின்னு சொல்லுவோம். அதுல எவ்வளவு துகள்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது அவோகேட்ரா எண். சரிங்களா? 6.023 into 10 to the power of 23 இதுதான் அவோகேட்ரா எண் அப்படின்னு சொல்லுவோம். பொருளின் அளவு அளக்கக்கூடிய அலகுக்கு வெறும் மோல், அதோட அலகு தான், அதை தான் வந்து அவோகேட்ரா எண் அப்படின்னு ரெஃபர் பண்ணுவோம். 6.023 into 10 to the power of 23. Okay, அடுத்த question.
13வது கொஸ்டின் பாருங்க. Which gas is fixed soil by leguminous plants? Leguminous தாவரங்கள் மூலம் மண்ணில் நிலைநிறுத்தப்படும் வாயு எது? அதாவது லெகுமினஸ் தாவரங்கள், அதாவது வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜன், சரியா, வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜன் சத்தை மண்ணுல நிலைநிறுத்தக்கூடிய ஒரு பாக்டீரியம், சரிங்களா? அதுதான் வந்து லெகுமினஸ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேர்க்கடலை செடி பார்த்திருப்பீங்க. அந்த வேர்க்கடலை செடியோட வேர்ல முண்டு முண்டா இருக்கும், முடிச்சு முடிச்சு மாதிரி. அதுதான் வந்து லெகுமினஸ், சரிங்களா? அந்த பயிர் தாவரங்கள் எல்லாமே லெகுமினஸ் இருக்கும். அது என்னன்னா அது ஒரு பாக்டீரியா. அது வந்து என்ன பண்ணும்னா அந்த வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜனை தாவரங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 14வது question, copper sulphate pentahydrate is called. Copper sulphate pentahydrate என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னன்னா நீல விட்ரியால் அப்படின்னு சொல்லுவோம். மயில் துத்தம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க தமிழ்ல, மயில் துத்தம், காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட், சரியா? பச்சை விட்ரியால் அப்படின்றது என்னன்னா ferrous sulphate, FeSO 4.7H2O, ferrous sulphate heptahydrate. இது வந்து பச்சை விட்ரியால்னு சொல்லுவோம். வெள்ளை விட்ரியால்னு எது சொல்லுவோம்னா ஜிங்க் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட். இதை வந்து ஜிங்க் வெள்ளை விட்ரியால்னு சொல்லுவோம். அடுத்து சிவப்பு விட்ரியால்னு எது சொல்லுவோம்னா கோபால்ட் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட். இதை வந்து சிவப்பு விட்ரியால், ரெட் விட்ரியால் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட் அப்படின்றது CuSO 4.5H2O. இது என்னன்னா தமிழ்ல மயில் துத்தன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து நீல விட்ரியால் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்ததா what is EEG? EEGனா என்ன அப்படின்னா எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். EEG அப்படின்றது எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா மூளை, சரிங்களா? மூளையில ஏதாச்சும் கோளாறு இருக்கு, இல்ல கட்டிகள் இருக்கு, மூளை சம்பந்தமான நோய்கள் இருக்கு அப்படின்னா அது ஒரு மின் அதிர்வை கொடுத்து அது மூலயமா மூளையில இருக்கக்கூடிய கோளாறுகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு முறைக்கு பேர் தான் EEG, சரிங்களா? எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் கரண்ட் கொடுத்து கண்டுபிடிப்பாங்க, மின் அதிர்வுகள் மூலயமா கண்டுபிடிப்பாங்க. இது இல்லாம ECGன்னு ஒண்ணு இருக்கு. இது எதோட தொடர்புடையது அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். The instrument used to measure the concentration of salt water is. உப்பு நீரின் செறிவை அளவிடும் கருவி எது? உப்பு நீர், அதாவது இப்ப கடல் நீர், உப்பு நீர் இல்லையா, அதோட செறிவை எந்த மீட்டர் வச்சு அளவிடலாம் அப்படின்னா செலைனோமீட்டர், சரிங்களா? உப்பு நீரோட செறிவை அளவிடக்கூடிய கருவி செலைனோமீட்டர். ஃபேத்தோமீட்டர் அப்படின்றதுன்னா டெப்த் ஆஃப் சி, கடலோட ஆழத்தை அளவிடக்கூடிய கருவிக்கு பேரு ஃபேத்தோமீட்டர். அடுத்து கேல்வனாமீட்டர் அப்படின்றது வந்து என்னன்னா, அதாவது ஒரு கரண்டோட டைரக்ஷன், கரண்ட் போற டைரக்ஷனை கண்டுபிடிக்கக்கூடிய கருவி கேல்வனாமீட்டர். பிஹெச் மீட்டர் அப்படின்றது என்னன்னா ஒரு கரைசல் அமிலமா காரமா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய கருவி பிஹெச் மீட்டர். ஓகே, அடுத்த கொஸ்டின்.
The study of birds is called. பறவைகள் பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படும்? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஹெர்பட்டாலஜி. ஹெர்பட்டாலஜி அப்படின்றது என்னன்னா இந்த மீன்கள் இருவாழ்விகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, மீன்கள் இருவாழ்விகள் ஆம்பிபியான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பத்தின படிக்கக்கூடிய படிப்புக்கு பேர் தான் ஹெர்பட்டாலஜி. அடுத்து ஆப்தமாலஜி அப்படின்றது வந்து கண் பத்திய படிப்புக்கு பேர் தான் ஆப்தமாலஜி. ஆந்த்ராபாலஜி அப்படின்றது வந்து மானிடவியல், மானிட இனம் எப்படி தோன்றுச்சு அப்படின்றத பத்தி எல்லாம் படிக்கக்கூடிய படிப்புக்கு பேரு ஆந்த்ரோபாலஜி. அடுத்து ஆர்னித்தாலஜி, இதுதான் வந்து பறவைகள் பற்றிய படிப்பு. சரிங்களா? பறவைகளை பற்றிய படிப்பு என்னன்னா ஆர்னித்தாலஜி. ஓகே, அடுத்த question. Which bacteria converts milk into curd? பாலை தயிராக மாற்றும் பாக்டீரியா எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பாலை தயிராக மாற்றும் பாக்டீரியா என்னன்னா லாக்டோபேசில்லஸ். இதுதான் பாலை வந்து தயிராக மாற்றக்கூடிய ஒரு பாக்டீரியா. இது வந்து தேசிய நுண்ணுயிரியாவும் அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஈ கோலை அப்படின்றது என்னன்னா இது வந்து ஒரு உணவு பதப்படுத்தக்கூடிய உணவு தொழில்கள்ல பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி சால்மோனெல்லா அப்படின்றது ஒரு பாக்டீரியா. இது சால்மோனெல்லா டைஃபி அப்படின்றது டைஃபாய்டே வர வைக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா. அடுத்து சூடோமோனாஸ், இது வந்து இப்போ நைட்ரஜன் பத்தி சொன்னாங்க இல்லையா, லெகுமினஸ் தாவரங்கள் மண்ணுல நைட்ரஜன் சத்தை நிலைநிறுத்தக்கூடிய பாக்டீரியா அப்படின்னு சொல்லி படிச்சோம் இல்லையா, லெகுமினஸ் பிளான்ட்ஸ்னு. அதுல இந்த சூடோமோனாஸ் பாக்டீரியா அப்படின்றது வந்து நைட்ரஜனை வெளியேற்றும் பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 19வது கொஸ்டின் பாருங்க. Swine flu is caused by. பன்றி காய்ச்சல் எதன் மூலம் ஏற்படுகிறது? பன்றி காய்ச்சல் அப்படின்றது H1N1 அப்படின்ற ஒரு இன்ஃப்ளூயன்சா வைரஸ். சரிங்களா? இன்ஃப்ளூயன்சா வைரஸ், பன்றி காய்ச்சல் அப்படின்றது H1N1 அப்படின்ற ஒரு வைரஸ்னால பரவக்கூடியது. இது வந்து பன்றிகளுக்கு பரவும். சரிங்களா? பன்றி கிட்ட இருந்து தான் நமக்கு பரவும். பன்றிகளுக்கு பரவி அது மூலியமா பன்றிகளோட சூழல்ல நம்ம இருக்கும்போது நமக்கும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்ததா பறவை காய்ச்சல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. H5N1 சொல்லுவோம், பறவை காய்ச்சல். இது வந்து கோழிகள், சரிங்களா, பறவைகள் மூலியமா பரவக்கூடியதா இருக்கும். சரிங்களா? பன்றி காய்ச்சல் அப்படின்றது ஒரு வைரஸ், H1N1 virus. இது வந்து பன்றிகள் மூலியமா பரவக்கூடியது, பிக். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்தது 20வது கொஸ்டின் பாருங்க. The membranes which covers heart. இதயத்தை மூடி இருக்கும் உறையின் பெயர் என்ன? இதயத்தை மூடி இருக்கும் உறை என்னன்னா பெரிகார்டியம். சரிங்களா? இது வந்து ஒரு இரட்டை சுவராலான ஒரு உறை. சரிங்களா? இது என்ன பண்ணுதுன்னா இதயத்தை பாதுகாக்குது. அதே மாதிரி இதயத்தை உராய்வுகள்ல இருந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்யுது பெரிகார்டியம். சரிங்களா? அடுத்ததா புளூரா அப்படின்றது என்னன்னா நுரையீரல்.
நுரையீரலை சுற்றி இருக்கக்கூடிய உரைக்கு பேரு புளூரா. அடுத்து மெனிஞ்சஸ் அப்படின்றது என்னன்னா மூளையை சுற்றி இருக்கக்கூடிய உரைக்கு பேரு மெனிஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். மூளையை மூன்று உரைகள் இருக்கு, pia mater, arachnoid mater, dura mater அப்படின்னு சொல்லி மூணு விதமான உரைகள் இருக்கு. இது மூளை உரைகளுக்கு பேர் மெனிஞ்சஸ், நுரையீரல் உரைக்கு பேர் புளூரா, இதயத்தை மூடி இருக்கும் உரைக்கு பேர் பெரிகார்டியம். செல் சுவர் அப்படின்றது என்னன்னா செல்களுக்கு வடிவத்தை கொடுக்கக்கூடியது செல் சுவர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்ததா 21வது பாருங்க. Insulin is secreted by. Insulin எங்க சுரக்கிறது? இன்சுலின் எங்க சுரக்கும் அப்படின்னா கணையம். சரிங்களா? பான்கிரியாஸ். இன்சுலின் கணையத்துல சுரக்கும். கணையம் வந்து ஒரு நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படும். நாளமுள்ள சுரப்பியாக நொதிகளை சுரக்கும், நாளமில்லா சுரப்பியாக ஹார்மோன்களை சுரக்கும். இதுல கணையத்துல ரெண்டு செல்கள் இருக்கும், ஆல்பா செல்கள், பீட்டா செல்கள் அப்படின்னு சொல்லி. ஆல்பா செல்கள் குளுக்ககானை சுரக்கும், பீட்டா செல்கள் வந்து இன்சுலினை சுரக்கும். சரிங்களா? இந்த இன்சுலின் அதான் பீட்டா செல் எங்க இருக்குன்னா கணையம் பேன்கிரியாஸ்ல இருக்கு. சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்கன்னா இன்சுலின் எங்க சுரக்கிறதுனா கணையத்துல இருக்கக்கூடிய பீட்டா செல்கள்ல சுரக்கிறது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. Jaundice is caused by malfunctioning of. மஞ்சள் காமாலை எந்த உறுப்பின் செயலிழப்பு காரணமாக ஏற்படுகிறது? மஞ்சள் காமாலைன்னு பாத்தீங்கன்னா கல்லீரல். சரிங்களா? இந்த கல்லீரல் என்ன பண்ணுதுன்னா ரத்தத்துல பைலிருபின் அப்படின்ற ஒரு நிறமி இருக்கு. அந்த நிறமி குறைபாட்டினால என்ன பண்ணும்னா நம்மளோட தோல், கண்கள் இதெல்லாம் வந்து மஞ்சள் நிறத்துல மாறும். அது எதனாலனா அந்த கல்லீரலோட செயல்பாடு குறையறதுனால. சரிங்களா? இதனால மஞ்சள் காமாலை எதனால எந்த உறுப்பின் செயல்பாடு குறையணுமா ஏற்படும்னா கல்லீரல். சரிங்களா? அந்த மஞ்சள் காமாலை அப்படின்றது ஹெப்படைட்டிஸ் ABCDE அப்படின்னு 5 டைப்ஸா இருக்கும். இந்த ஹெப்படைட்டிஸ் அப்படின்றது ஒரு வைரஸ், இதனாலதான் ஏற்படுது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. The process of dialysis is related to. Dialysis என்பது எதனுடன் தொடர்புடையது? டயாலிசிஸ் அப்படின்றது சிறுநீரகம். சரிங்களா? கிட்னி. டயாலிசிஸ் அப்படின்றது கிட்னி. அதாவது ஒருத்தவங்களுக்கு கிட்னி இப்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா கிட்னியோட வேலையை செய்யறதுக்காக டயாலிசிஸ், செயற்கை சிறுநீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. டயாலிசிஸ் அப்படின்றது செயற்கை சிறுநீரகம். ரத்தத்தை உடல்ல இருந்து வெளியே எடுத்துட்டு அதை வந்து கிட்னி தான் வந்து ரத்தத்தை சுத்திகரிக்குது இல்லையா? அப்போ அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரத்தத்தை வெளியே எடுத்து அந்த டயாலிசிஸ் மிஷின்ல போட்டு அந்த ரத்தத்தை சுத்திகரிச்சு மறுபடியும் நம்மளோட உடம்புக்குள்ளேயே ஏற்றுவாங்க. அதுக்கு பேர் தான் டயாலிசிஸ். இது வந்து செயற்கை சிறுநீரகம். சிறுநீரகம் செயலிழக்கும் போது செய்யக்கூடிய ஒரு மெத்தட் தான் டயாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின்.
The main thinking part of the brain is, மனித மூளையின் சிந்தித்தல் நடைபெறும் பகுதி எது? முகுளம். ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா சிந்தித்தல். சரிங்களா? மனித மூளையில சிந்தித்தல் எங்க நடைபெறும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முன்மூளை. சரிங்களா? இங்கதான் வந்து சிந்தித்தல், காரண காரியம் ஆராய்தல், பகுத்தறிதல், நினைவாற்றல் இதெல்லாம் எந்த மூளையோட வேலைன்னு பாத்தீங்கன்னா முன்மூளை, ஃபோர் பிரெயினோட வேலை. சரிங்களா? அடுத்ததான் முகுளம். முகுளம் என்னன்னா சுவாசம், இதய துடிப்பெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மையம். தண்டு வடம் அப்படின்றது என்னன்னா அனிச்சை செயலை கட்டுப்படுத்தக்கூடிய மையம். நடுமூளை அப்படின்றது என்ன பார்வை, கேட்டல், அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மையம். சரிங்களா? சிந்தித்தல் எங்க நடைபெறும்னா முன்மூளை, ஃபோர் பிரெயின். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பெல்லாக்ரா நோய் எதன் குறைபாட்டால் ஏற்படுகிறது? சரிங்களா? பெல்லாக்ரா அப்படின்றது ஞாபக மறதி அப்படின்னு சொல்லுவோம். இது எதனால குறைபாட்டுனா நியாசின். நியாசின் அப்படின்றது வைட்டமின் B3யோட சயின்டிபிக் நேம். சரிங்களா? இது எல்லாமே கொடுத்துருக்கிறது எல்லாமே அந்தந்த வைட்டமின்களோட சயின்டிபிக் நேம் தான். ரிபோஃப்ளோவின் அப்படின்றது வந்து B1 அப்படின்னு சொல்லுவோம். ரிபோஃப்ளோவின் வந்து B2, thiamine வந்து B1, ascorbic acid வந்து விட்டமின் C. சரிங்களா? இது நியாசின் விட்டமின் B3 குறைபாட்டினால வரக்கூடிய நோய் தான் பெல்லாக்ரா. சரிங்களா? அடுத்ததா விட்டமின் B12 ஒண்ணு இருக்கு, அதோட குறைபாட்டு நோய் என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, thank you.